ஒரு நிகழ்ச்சிகள் என்று சொன்னால் முதல் நினைவு வரும் சேனல் Vijay TV. ஏனென்றால் வெறும் பொழுதுபோக்கு மட்டுமல்லாமல் ரியாலிட்டி ஷோக்களின் மூலம் மக்கள் திறமைகளை வெளிக்கொண்டு வந்து அவர்களின் வாழ்க்கையே மாறிவிட உதவிய சேனல் அதுதான். அதனால்தான் விஜய் டிவியில் ஒரு சான்ஸ் கிடைத்தாலே போதும் என்ற எண்ணத்துடன் பலர் விடாமுயற்சியுடன் போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வெற்றியின் பின்புலத்தில் முக்கிய பங்கு வகிப்பவர்கள் அந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கும் தொகுப்பாளர்கள். டி டி, கோபிநாத், பாவனா, ரம்யா என பலர் நினைவுக்கு வருகிறார்கள். ஆனால் இந்த வரிசையில் பக்கா ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தவர்தான் பிரியங்கா. இவருடைய வருகைக்குப் பிறகு முக்கால்வாசி நிகழ்ச்சிகள் இவருடைய கையில் சென்றுவிட்டன என்றே சொல்லலாம். பிரியங்காவுடன் கூட்டணி சேர்ந்து பல ஹிட் நிகழ்ச்சிகளை கொடுத்தவர்தான் MaKaPa Anand. ஆரம்பத்தில் ஒரு ஆர்ஜேவாக இருந்து பின்னர் அது எது என்ற நிகழ்ச்சியில் சிவகார்த்திகேயனை தொடர்ந்து வந்தவர். அத்துடன் சினிமாகாரம் காஃபி, Super Singer ஜூனியர் போன்ற பல நிகழ்ச்சிகளிலும் தொடர்ச்சியாக தோன்றினார். இவர் தொகுத்து வழங்கிய நிகழ்ச்சிகள் எண்ணிக்கை இருபத்தை தாண்டிவிட்டது. பலர் வந்தும் போனும் செய்தாலும் இன்றும் விஜய் டிவியில் நிலைத்து இருப்பது MaKaPa Anand மட்டுமே. அதற்கு முக்கிய காரணம் பிரியங்காவுடன் உருவான கூட்டணி. இருவரும் சேர்ந்து Super Singer நிகழ்ச்சியை அனைவரையும் பார்க்கும்படியாக என்டர்டைன்மெண்டாக கொண்டு வந்தார். மாகாபா ஒரு எபிசோடுக்கு பெறும் சம்பளம் இரண்டு லட்சம் முதல் மூன்று லட்சம் வரை. அதனால்தான் வேறு எந்த சேனலுக்கும் செல்லாமல் கடந்த பதினைந்து வருடங்களாக விஜய் டிவியிலேயே தொடர்ந்து பயணித்து வருகிறார்.